வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்மளில் வந்து பல பேர் வந்து ஃப்ளாட்டு, ஹவுஸு, லேண்டு இது எல்லாமே விற்கிறோம். அப்படி விற்கையில் வந்து நம்ம கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸு பே பண்ணணும். கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டும் வர்ற லாபத்துக்கு. ஸோ அப்போ சமீப காலத்தில் வந்து அந்த டேக்ஸை வந்து twelve point five percent flat அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. ஸோ that equity mutual ஃபண்டுகளையும் twelve point five percent, இங்கேயும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அது மாதிரி எல்லா டேக்ஸ் ஸ்ட்ரக்சரையும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை பூரா ரேஷனலைஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னால் இந்த fifty four E C capital gains tax exempt பாண்ட்ஸை பற்றி போட்டிருக்கோம். வீடு விற்று வந்த பணத்தை என்ன செய்யலாம் அப்படின்லாம் நிறைய போட்டிருக்கோம். நிறைய வியூஸ் அந்த வீடியோஸ் எல்லாம் போயிருக்கு. ஆனால் ஸ்டில் மக்கள் இப்போ இன்னமும் என்னை பார்க்கையில் எங்களுடைய முதலீட்டாளர்களும் சரி, வெளியில் இருக்க இன்வெஸ்டர்ஸ் அல்லது யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து, சார் நான் இப்போ வீடு விற்று பணம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கையில் வச்சுருக்கேன், எழுபது லட்ச ரூபா வச்சுருக்கேன், இதை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா, இல்லை வந்து நான் இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் எக்ஸம்ட் பாண்டில் போட்டுருவா, ஃபிஃப்டி ஃபோர் இசி பாண்டில் போட்டுருவா, எது எனக்கு லாபகரமாக அமையும், எது அதிக குரோத்தை கொடுக்கும், இப்போ இது மாதிரி அடிக்கடி கேள்விகள் வர்றது உண்டு. ஸோ இப்போ இந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரும் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால thought of doing another video. So இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் பர் பர்சன் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் எக்ஸம்ட் பாண்ட்ஸில் போட்டுக்கலாம், ஃபிஃப்டி ஃபோர் இசி பாண்ட்ஸில் போட்டுக்கலாம். ஃபிஃப்டி லேக்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் லாபம். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லேண்டை விற்றுருக்கீங்க, நீங்கள் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க, ஐம்பது லட்சம் உங்களுக்கு லாபம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த ஐம்பது லட்சத்தை நீங்கள் வந்து அப்படியே கொண்டு போய் ஃபிஃப்டி ஃபோர் இசி பாண்ட்ஸில் போட்டுடலாம், ஒன்று ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா இந்த ஐம்பது லட்சம் லாபத்துக்கு பன்னெண்டரை பர்சன்ட் வரி கட்டிட்டு அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஆப்ஷன் ஒன் பார்ப்போம். என்னென்னா இப்போ எனக்கு வந்து டேக்ஸ் not applicable, எனக்கு டேக்ஸே இல்லை, நான் பே பண்ண வேண்டாம். ஏன்னா எனக்கு வருஷ இன்கம், நான் சீனியர் சிட்டிசன், எனக்கு மூணு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, நாலு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, normal citizen, whatever it is. So அப்படிங்கிற இந்த ஐம்பது லட்சம் ரூபாயை கொண்டு நான் வந்து டேக்ஸ் எக்ஸம்ட் பாண்டில் போட்டுக்கிறேன். பாண்டு வந்து அஞ்சு வருஷம் லாக்கு. இது எல்லாமே கவர்மெண்ட் கம்பெனிஸ் தான், அதனால் சேஃப்டி அதை வச்செல்லாம் அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அப்போ வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இப்போ அஞ்சு வருஷம் அப்படிங்கிறதுல எனக்கு மொத்தம் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். எனக்கு டேக்ஸே அப்ளிகபிள் இல்லை. ஸோ அஞ்சு வருஷம் கழித்து நான் போட்ட அசல் ஐம்பதா ஐம்பது லட்சம் இருக்கும். ப்ளஸ் வருஷா வருஷம் இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டு ஐநூறு கிடைச்சிருக்கலாம், அது வந்து ஒரு பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கும். ஸோ டோட்டல் என் கையில் அறுபத்தி மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். இதில் வந்து இந்த வர்ற வட்டிக்கு நான் காம்பவுண்டிங்கை அசியூம் பண்ணிக்கலை. ஏன்னா அது ஆறு இன்னும் வருஷத்துக்கு ஒருக்கா அந்த இன்ட்ரெஸ்ட்டை கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம என்ன சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறோம், ஸோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அதை இங்கே நான் கால்குலேஷனில் எடுத்துக்கலாம். இது ஆப்ஷன் ஒன். ஸோ ஆப்ஷன் ஒன்னில் வந்து உங்களுக்கு அறுபத்தி மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அஞ்சு வருஷம் கழிச்சு.
இப்போ ஆப்ஷன் டூ, நான் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் பாண்ட்லேயே போடுறேன், ஃபிஃப்டி ஃபோர் இசி பாண்ட்லேயே போடுறேன். ஆனால் நான் முப்பது பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கேன். அப்போ வருஷம் வருஷம் முப்பது பர்சன்ட்டை நீங்கள் டேக்ஸ் கட்டணும். ஸோ அந்த டேக்ஸ் கட்டி கட்டின பிறகு வருஷத்துக்கு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கு வட்டி கிடைக்கும். மீதி வந்து டேக்ஸில் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா முப்பது பர்சன்ட் எடுத்திருக்கேன், அதுக்கு சர்சார்ஜ் அது இதெல்லாம் நான் எங்கேயும் கால்குலேட் பண்ணலை. ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கு உண்டான டேக்ஸுக்கு பிந்தைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ஸோ அப்படிங்கையில் ஐம்பது லட்சம் நான் போட்ட அசல் ப்ளஸ் எனக்கு ஒரு ஒம்பது லட்சத்தி சொச்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. மொத்தம் வந்து ஐம்பத்தொம்போது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா டேக்ஸ் போக, முப்பது பர்சன்ட் டேக்ஸ் போக. இது சீனரியோ டூ. இப்போ சீனரியோ த்ரீ எடுத்துக்குவோம். சீனரியோ த்ரீயில் என்ன பண்ணுறேன், நான் வந்து ஃபிஃப்டி ஃபோர் இசி பாண்டுக்கே போகலை, போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிவிட்டு ஐம்பது லட்ச ரூபா ப்ராஃபிட் இருக்குது எனக்கிட்ட. இருபத்தஞ்சு லட்சம் நம்ம எடுத்துக்கின எக்ஸாம்பிளில் எழுபத்தஞ்சு லட்சம் கையில் பணம் வந்திருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் என்னுடைய அசல், நான் போட்ட முதல் அந்த பணம் வீடை வாங்க இடத்த வாங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சு லட்சத்துக்கு நான் இனிமே டேக்ஸ் கட்ட வேணாம், மீதி ஐம்பது லட்சம் தான். இந்த ஐம்பது லட்சத்துக்கு வந்து நான் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். அப்போ ஆறே கால் லட்ச ரூபா டேக்ஸ். ஸோ நான் அந்த வருஷம் ஆறே கால் லட்ச ரூபா டேக்ஸ் கட்டிடுவேன். கட்டின பிறகு என் கையில் இருக்கிறது வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. அந்த நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் நான் எடுத்துகிட்டு போய் ஒரு hundred percent equity orient mutual ஃபண்டில் ஈக்விட்டி ஃபண்டுகள்லாம் போடுறேன். மல்டி கேப், ஃப்ளெக்ஸி கேப் எதை வேணாலும் எடுத்துக்கங்க, லார்ஜ் கேப் ஜென்ரலாக எதை வேணாலும் எடுத்துக்கங்க. ஸோ இந்த ஃப்ளெக்ஸி கேப் மல்டி கேப்பில் போடையில் வந்து எனக்கு வருஷத்துக்கு வந்து ஒரு உத்தேசமாக பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கும் ஆவரேஜாக. ஸோ அப்படிங்கையில் வந்து ஏன்னா பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்துருக்க பார்க்க நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்க்கையிலையும் ரோலிங் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் அந்த flexi cap funds multi cap funds எல்லாம் டுவெல் பர்சன்ட் தாராளமாக கொடுத்துருக்கு. ஐம்பது லட்சம் உங்கள் ப்ராஃபிட்டு, அதில் ஆறேகால் லட்சம் ரூபா வந்து நீங்கள் டேக்ஸாக கட்டிடுறீங்க. மீதி நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா உங்கள் கையில் இருக்குது. அந்த நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாயை வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டுகளை முதலீடு செய்கிறோம். அப்படி முதலீடு செய்யல வருஷத்துக்கு தோராயமாக ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படிங்கையில் அஞ்சு வருஷம் கழித்து உங்கள் மியூச்சுவல் ஃபண்டுடைய maturity value approximately seventy seven lakh ten thousand two forty five. So இப்போ இதில் ப்ராஃபிட் எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா thirty three lakh thirty five thousand two forty five. So இந்த thirty three lakh thirty five thousand two forty five நம்ம ஃபுல்லாக டோட்டல் மியூச்சுவல் ஃபண்டே வெளியில் எடுக்கிறோம்னு நான் அசியூம் பண்ணிக்கிறோம். அப்படிங்கிற இதில் ஒரு ஒன்றே கால் லட்சம் ரூபாய்க்கு அந்த வருஷத்தில் டேக்ஸ் கிடையாது. அது போக நம்ம பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ் கால்குலேட் பண்ணோம்னா நாலு லட்சத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு ரூபா, four lakh one thousand two hundred eighty one. So அது டேக்ஸையும் கட்டிடுறோம். கட்டின பிறகு நம்ம கையில் மொத்தமாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து எழுபத்தி மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு seventy three lakhs eight thousand nine hundred sixty four. So இப்போ இந்த சீனரியோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூணு சீனரியோடைய ஹையஸ்ட் க்ரோத்தாக இருக்குது. ஸோ அப்போ மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து முதலீடு செய்கிறது வந்து வீடு, நிலம் விற்று வந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறது வந்து லாபகரமானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. பட் ஆனால் என்னென்னா இங்கே அங்கே நீங்கள் கேபிட்டல் கெயின் பாண்டில் போடையில் அது அஷ்யூர்டு கேரண்டீடு அஞ்சேகா பர்சன்ட். அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டலாம், கட்டாமையும் இருக்கலாம், depending on your tax bracket. அது ரெண்டு சீனரியோ ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த மூணாவது சீனரியோவில் it comes with market risk, high return potential, ups and downs இருக்கும், சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, இது எல்லாமே. ஸோ இந்த ரிஸ்க் எடுத்தோம்னா அஞ்சு வருஷங்கிறது ஒரு decent period for equity mutual fund investment. அதாவது அதில் லாஸ் ஆகிறதுக்கு the probability is very very less in general. அது என்ன அதிகமாக மார்க்கெட் டவுன் ஆகிருந்துச்சுன்னா அஞ்சு வருஷத்துக்கு பதிலாக ஒரு அஞ்சரை வருஷம் வச்சுங்க, ஆறு வருஷம் வச்சுங்கன்னு சொல்ல போகிறோம். மார்க்கெட் திருப்பி டேர்ன் அவுட் ஆகிற வரைக்கும் அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து வீடு நிலம் விற்று வந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்டுகளில் டேக்ஸை பே பண்ணிட்டு மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறது வந்து definitely is a good choice. I think everyone should consider that. எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு இது மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். இது அடிக்கடி இது வர்றதுனால I thought of doing this as a video with the new tax regime, new tax capital gains tax ஸ்ட்ரக்சரோட. So இதிலே உங்களுக்கு டிஃப்ரென்சஸ் புரியும். உங்களுக்கு இது மாதிரி வீடு நிலம் விற்று வந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா please feel free to get in touch with us. இங்கே வந்து எங்களுடைய டீமினுடைய நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.